Hi friends, welcome back to Sky Blue Cooking. இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு பிடித்த மாதிரி லோலிபோப்பு, பனானா லோலிபோப் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இது மைதாவில் கூட செய்யலாம், கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டுமேனுட்டு நான் வந்து கோதுமை மாவில் தான் செய்கிறேன். ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அரிசி மாவு இல்லைன்னா நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற தோசை மாவில் அது வந்து ஒரு கரண்டி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து கொஞ்சமாக சால்ட்டு, இந்த லோலிபோப்புக்கு ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணியிருக்கிறேன். கூடவே வந்து ஏலக்காய் தூள் இல்லைன்னா ஏலக்காய் எசன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஏலக்காய் எசன்ஸு தான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி கொஞ்சமாக மஞ்சாத்தூளையும் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இட்லி மாவு பதத்துக்கு நீங்கள் கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நேந்திரம் பழம் தான் வந்து தேவை. நேந்திரம் பழம் வந்து இன்றைக்கி மூணு பழம் எடுத்துருக்கிறேன் நான். அது வந்து இந்த மாதிரி தோல் உரிச்சதுக்கப்புறமா ரவுண்ட் ரவுண்டாக கொஞ்சம் திக்காக இந்த சைஸுக்கு வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா பழத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து டூத் பிக் யூஸ் பண்ணி இதை வந்து நம்ம லோலிபோப் மாதிரி வந்து இதில் பனானாவில் வந்து குத்தி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் நிறைய டூத் பிக் எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட டூத் பிக் இல்லைன்னா வீட்டில் தெங்கை மரம் இருந்துச்சுன்னா தேங்காய் ஓலை இது குச்சியை வந்து இந்த மாதிரி இந்த சைஸுக்கு கட் பண்ணி நீங்கள் வந்து அதை கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இப்போ எல்லா பனானாவே வந்து லோலிபோப் மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு பேனில் வந்து ஆயில் சூடு பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கோதுமை மாவு பேட்டரில் வந்து இந்த லோலிபோப்பை வந்து டிப் பண்ணி நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா டேஸ்டியான குழந்தைங்களுக்கு பிடித்த மாதிரி லோலிபோப் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.